அந்த தலைமையை கையில் எடுத்தாரு. அவரு யாரை ஃபாலோப்பரா ஏத்துக்கினார் தமிழ்நாட்டிலன்னு பார்த்தா, எனக்கு ஒரு அண்ணன் இருக்காரு, அந்த அண்ணன் பூவை மூர்த்தி அண்ணன் தான் சொல்லுவாரு. எனக்கு ஒரே அண்ணன், அது பூவை மூர்த்தியார் தான். அதோட அவர் இன்னொரு அண்ணியும் சொல்லுவாரு. ஆனா அரசியல்ல எனக்கு மூர்த்தி அண்ணன் தான் சொல்லுவாரு. அந்த மூர்த்தி அண்ணன் சொல்லுவாரு, "தம்பி, நம்ம இடத்துல இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, உயிரை தவிர. அதை வைத்து போராடு, இந்த சமூகம் விடுதலை பெறும்" என்று பூவை மூர்த்தியார் அவர்கள் சொல்லுவாரு. அந்த தலைவருடைய பேச்சை கேட்ட ஒரே ஒரு தலைவன் யாரானா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் மட்டும்தான். நிறைய பேர் அண்ணன் இறந்து 90 நாள் ஆக போகுது. இந்த 90 நாளுக்குள்ள அவரால பயனடைஞ்சவங்க நிறைய பேர் ஜர்க் ஆயிட்டாங்க. அடுத்து என்ன பண்ண போறோமேன்னு தெரியல, வேற வேற வீடு எதனா போடலாமா, வேற எதெல்லாம் போலாமான்னு கூட யோசிச்சாங்க நிறைய பேர். ஆனா அண்ணன் இறந்ததற்கு முன்பு இருந்ததை விட இந்த கட்சிக்கு உயிர் ஊட்டியது நம்ம மாநில தலைவரும் நம்ம எல்லாம் அண்ணனுக்கு அண்ணனாக, அம்மாவுக்கு அம்மாவாக, அக்காவுக்கு அக்காவாக இருக்கக்கூடிய அக்கா நம்முடைய அண்ணி திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மிகப்பெரிய பலத்தை இந்த பகுஜன் சமாஜுக்கு கொடுத்திருக்கின்றார். சாதாரண தொண்டர் எல்லாம், ஏன்னா நம்ம பார்த்துக்கலாம்னா சாதாரணமா இருந்த தொண்டர் எல்லாம், ஆனா ஒரு சில பொறுப்பாளர்கள் அதுல இருந்து கொஞ்சம் விலகுனாங்க. ஆனா பகுஜன் சமாஜ் கட்சி இந்த அளவுக்கு எல்லா இளைஞர்களும் இணைந்து, எல்லா பொறுப்பாளர்களும் இணைந்து இன்றைக்கு அண்ணனை விட மிக உயிரோட்டமாக, மிக சிறப்பாக நாம் பணியை செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு ஒரு மனதிற்குள் ஒரு ஊக்கம் வந்திருக்கின்றது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வீட்டில் இருந்த பெண்கள் உட்பட இருக்கக்கூடிய இளைஞர்கள் உட்பட இதுல ஒரே விஷயம் என்னடான்னா, இவர்களை எல்லாம் நாம் அரவணைக்க வேண்டும். அனைவரையும் அரவணைத்து நம்ம வந்து வழிகாட்டி, நம்ம வந்து அண்ணனோட பயணப்பட்டு இருக்கோம். பாபா சாஹேப் கொள்கை எல்லாத்தையும் நம்ம இந்த அறிவில ஏற்று இருக்கோம். நம்ம என்ன பண்ணோம்? புதிதாக வருபவர்களுக்கு வழிவிட்டு அவங்களுக்கு பகுஜன் பாதையை காட்டுறது. புதிய உறுப்பினர்கள் வருகின்றார்கள் என்றால் அவர்களுக்கு பகுஜன் பாதையை காட்டுறது மட்டும்தான் நம்ம வேலையா இருக்கணுமா தவிர, நான் பெரிய ஆளு, நான் சித்தாளு, நான் கொளுத்துக்காரன்றதெல்லாம் இருக்கவே கூடாது.
புரியுதுங்களா? வீரம் இருந்தா, உயிரை தியாகம் பண்ற வீரம் இருந்தா மட்டும், ஆம்பளையா இருந்தா மட்டும் இந்த கட்சியில இருங்க. கோழைத்தனம் இருக்கிறவங்க யாருமே இந்த கட்சியில இருக்கவே இருக்காதீங்க. உயிரை மட்டும் கொடுப்பதற்கு மட்டும்தான் மூர்த்தி அண்ணன் சொல்லிட்டு போயிருக்காரு. நம்ம கிட்ட வேற எதுவுமே கிடையாது. தைரியமா இருந்து போராடணும். இந்த தமிழ்நாட்டின் பகுஜன் சமாஜ் கட்சியை நாம் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் உயிரோடு இருப்பதாக நினைத்து, அவரை முதல்வராக ஆக்குவதாக நினைத்து, ஒவ்வொரு 234 சட்டமன்ற உறுப்பினர்களும் உருவாக்கி அண்ணனுடைய கனவை நனவாக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, வாய்ப்பு கொடுத்த இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, ஜெய் பீம்.
கிருபா, கையெழுத்து வாங்க. யாராவது ஒரு ஆள் கையெழுத்து வாங்க.